மனிதர்களை ஜாதி, மதம், இனம்னோ ஏழை பணக்காரனோ எந்த வகையிலும் பிரிக்க முடியாத ஒரு பொருள் உப்பு. உப்பு சமையலுக்கு மட்டும் இல்லாம மருத்துவத்துக்கும் உணவை பராமரிக்கிறதுக்கும் மக்கள் பயன்படுத்துறாங்க. உப்போட தேவையை புரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மதுக்கு விதிச்ச வரியை உப்புக்கும் விதிச்சாங்க. இந்த விதியில தனிநபர்கள் உப்பை தயாரிக்க கூடாதுன்னு பதுக்க கூடாதுன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால சாமானிய மக்களால உப்பை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டது. உப்பு மேல விதிக்கப்பட்ட வரியை எடுக்க சொல்லி மகாத்மா காந்தி அப்போதைய வைஸ்ராயா இருந்த லார்ட் இர்வின்க்கு கடிதம் ஒன்று எழுதினாரு. அப்படி அந்த வரியை எடுக்கலன்னா பெரிய போராட்டம் நடக்கும்னு அந்த கடிதத்துல தெரிவிச்சாரு. லார்ட் இர்வின் எழுதின பதில் கடிதத்துல உப்போட வரியை குறைக்கிறத பத்தி குறிப்பிடல. இதனால மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரகத்தை நடத்த முடிவு செஞ்சாரு. இந்த போராட்டத்தை பத்தி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சப்போ அவங்க அதை சாதாரணமா நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த உப்பு ஒட்டுமொத்த இந்தியர்களையும் ஒன்று சேர்க்கும்னு அப்ப அவங்களுக்கு தெரியல. சரியா தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே தேதியில, அதாவது மார்ச் பன்னெண்டு அப்போ உப்பு சத்தியாகிரகம் ஆரம்பிக்கப்பட்டது. குஜராத்ல சபர்மதி ஆசிரமத்தில இருந்து நவ்சரி வரைக்கும், அதாவது இப்போதைய தண்டி வரைக்கும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோமீட்டர்னு இருபத்தி நாலு நாட்களுக்கு முன்னூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நடந்தாங்க. வெறும் எழுபத்தி எட்டு பேரோட ஆரம்பிக்கப்பட்ட உப்பு சத்தியாகிரகத்துல இருபத்தி நாலு நாட்களுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் இருந்தாங்க. பிரிட்டிஷை எதிர்த்து ஏப்ரல் ஆறு சரியா எட்டு முப்பது மணிக்கு உப்பை கையில எடுத்தாங்க. இதோட இந்த போராட்டம் முடியல. இந்த உப்பு விதியை எடுக்கிற வரைக்கும் போராட்டம் தொடரும்னு மகாத்மா காந்தி தெரிவிச்சாரு. பிரிட்டிஷ் கவர்மெண்டோட எதிர்ப்பை மீறி நூறு இடங்கள்ல மக்களே உப்பை காய்ச்சினாங்க. மற்ற மக்களும் இவங்க கிட்ட இருந்து உப்பை வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி மக்கள் ஆங்கிலேயர்களோட ஆடைகளையும் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. போராட்டத்தோட உச்சகட்டத்துல மகாத்மா காந்தி வைஸ்ராய் லார்ட் இர்வினுக்கு இன்னொரு கடிதம் எழுதினாரு. தர்சனால உற்பத்தி செஞ்ச உப்பை கைப்பற்ற போறதா அந்த கடிதத்துல குறிப்பிட்டாரு. அதுக்கு அடுத்த நாளே காந்தியை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்திய மக்கள் காந்தி தன்னோட கடிதத்துல குறிப்பிட்டிருந்த மாதிரியே உப்பை கைப்பற்றி வந்தாங்க. அவங்கள பிரிட்டிஷ் அரசாங்கம் கடுமையா தாக்குனதுனால மிகப்பெரிய தலைப்பு செய்தியா அது மாறுச்சு. அவங்க என்னதான் அடிச்சு துன்புறுத்தினாலும் அவங்களோட கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் போராட்டத்துல இருந்து பின்வாங்க மாட்டோன்ற முடிவோட இந்தியர்கள் இருந்தாங்க. இந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேரை கைது செஞ்சாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களை கொன்னாங்க. ஆனாலும் இந்த போராட்டம் முடியல. உப்பு வரியை எடுத்தே ஆகணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜெயில இருந்து மகாத்மா காந்தியை விடுவிச்சு அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. மகாத்மா காந்தியோட கோரிக்கைகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏத்துக்கிட்டு இந்த போராட்டத்தை முடிக்க சொல்லி கேட்டாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தை வெற்றியோட முடிச்சாங்க. தமிழ்நாட்டுல உப்பு சத்தியாகிரகம் யாரோட தலைமையில் நடந்ததுன்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.